முன்னூத்தி அறுபத்தஞ்சாவது அரங்க கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரும் சார்பாகவும் இந்த போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிற சங்கரநாராயணன், சண்முகம் போன்ற பல முன்னணியாளர்களுக்கும், இந்த கூட்டத்திற்கு வந்து ஆதரவு தெரிவிக்கின்ற பெருஞ்சித்திரனார் பாவாணர் வழியில் ஒரு இலக்கியவாதியாக மட்டுமல்லாமல் ஒரு அரசியல் போராளியாகவும் இருந்து கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிற, சிறை கொட்டடிகளை சந்தித்துக் கொண்டிருக்கிற ஐயா தமிழ் முகிலன் அவர்களுக்கும் மற்றும் பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த தோழர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் அவர்கள் குறிப்பிட்டாங்க, நாம வந்து இன்னும் பெருந்திரளான மக்கள் அணியா மாறணும், மக்கள் எண்ணிக்கை கூட கூட தான் இந்த அரசாங்கம் பயப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தி சொன்னாங்க. அதுதான் உண்மை. இப்போ உதாரணத்துக்கு ஒண்ணு எடுத்து சொன்னோம்னா, இதுல பெண்கள் வந்து ஏற்கனவே போன போனதாவே தெரிவிச்சேன், பெண்கள் வந்து எந்த அளவுக்கு முன்னணியா நிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அந்த போராட்டம் வந்து மிக எளிமையான வெற்றி நோக்கி போகும். இன்னைக்கு தேர்தல் நேரம் வந்திருக்கு, அரசியல்வாதி எல்லாம் ஓட்டு குச்சி வாங்குறதுக்கு நிறைய ஊர் ஊரா வந்துட்டு இருப்பாங்க, காலில் விழுவாங்க, கையில விழுவாங்க, அழுவாங்க, ஒப்பாரி வைப்பாங்க, துணி துவைச்சு கொடுப்பாங்க, எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு நமக்கு ஒரு சாதகமான நிலை இது. இந்த நிலையில நாம வந்து இன்னும் மிகப்பெரிய அளவுல மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை, ஏன்னா முன்னூத்தி இருபத்தஞ்சு நாள், நானூத்தி அறுபத்தஞ்சு, ஐநூத்தி அறுபத்தஞ்சு நம்ம அப்படியே நடத்திக்கிட்டே இருக்கிறது நம்ம நோக்கம் இல்ல. நம்ம வந்து இலக்குல வெற்றி பெறணும். எவ்வளவு சீக்கிரம் வெற்றி பெற முடியுமோ அந்த அளவுக்கு நாம நல்லது அப்படிங்கிறதுதான். எவ்வளவு அரசாங்கம் எவ்வளவு பெரிய படைப்பலமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அஹ் வல்லரசாக இருந்தாலும் சரி, மக்கள் முன்னாடி வந்து நிச்சயமாக தோற்கும் அப்படிங்கிறதுதான். இதுக்கு வந்து நிறைய உதாரணங்கள் வரலாற்றுல இருக்குது. அதெல்லாம் இப்ப சொல்ல சொல்றதுக்கு நேரம் நீங்களே அதை படிச்சுப்பீங்க அப்படிங்கிறதுதான். அதனால நாம வந்து பெருந்திரளான மக்கள் அமைப்பை உருவாக்கி இந்த போராட்டத்தை முன்னெடுக்கணும். இன்னும் அடுத்தடுத்து இந்த போராட்டத்தை எப்படி கொண்டு போகலாம், அரசாங்கத்தை நம்ம கொஞ்சம் எப்படி பார்க்க வைக்கலாம் அப்படிங்கிறதா இருக்கணும். அதே நேரத்துல மக்கள் ஒற்றுமையா இருக்காங்க, இனிமே இந்த மக்களை ஒண்ணும் செய்ய முடியாது, இதுக்கு நம்ம பணிஞ்சுதான் ஒரு நிலைமைக்கு அந்த நெருக்கடியை இந்த அரசாங்கத்தை கொடுக்கணும். பத்து பேர் சேர்ந்து கல்லெறிஞ்சீங்கன்னா அது வன்முறை, அதே பத்தாயிரம் பேர் சேர்ந்து கல்லெறிஞ்சீங்கன்னா அது புரட்சி. அதுதான் உண்மை. பத்து பேர் சேர்ந்து நீங்க ஏதாவது வம்பு பண்ணீங்கன்னா போய் நின்று பேசினாலே கத்துனாலே வன்முறை பண்ணாங்கன்னு சொல்லி தூக்கி போட்டுருவான். அதே பத்தாயிரம் பேரு ஒரு லட்சம் பேருன்னு சொல்லி உட்கார்ந்து ரோட்ல உட்கார்ந்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுவும் இது வந்து ஒரு காந்தியடி போராட்டம் தான். நாம வந்து எந்த வன்முறையிலும் ஈடுபடணும்னு அவசியம் இல்லை. பத்தாயிரம் பேரு ஐயாயிரம் பேர்னு சொல்லி ரோட்ல உட்கார்ந்து அப்படின்னு சொன்னா, அது ஒரு நிறைய பேர் போறோம் அப்படின்னு சொன்னா, அது உண்ணாநிலை போராட்டம் அப்படி இருக்குன்னு சொன்னா, அது முற்றுகை போராட்டம் அறிவிக்கிறோம்னு சொல்லி சொன்னா, அல்லது ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அல்லது இங்க உள்ள வட்டாட்சியர் அலுவலகம் சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட போறோம்னு சொன்னா, கண்டிப்பாக இந்த அரசாங்கம் பணி அப்படிங்கிறதான். நாம் எண்ணிக்கை வந்து கடுமையா இருக்கணும், அதுல வந்து தெளிவா இருக்கணும். ஏன்னா இங்க நிறைய பேரு ஏற்கனவே சொன்னாங்க, விஓ கருங்காலியில இருந்து உண்டியல் திருடுற வரைக்கும் எல்லாருமே எவ்வளவு கருங்காலித்தனமான வேலையில பண்ணிட்டு இருக்காங்க, மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க, தலைமுறைக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்காங்கிறதெல்லாம் நம்ம வந்து பட்டியல் போட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பட்டியல் தீராது, அவர்களுக்கு வரலாற்றுல மன்னிப்பு கிடையாது, சமுதாயத்துல மன்னிப்பு கிடையாங்கிறத புரிஞ்சுங்க. அதனால நாம வந்து நம்ம என்ன பண்ணணும், மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம இந்த மக்களுக்காக அடுத்த தலைமுறைக்காக நாம் கண்டிப்பாக ஒரு அர்ப்பணிப்பான ஒரு போராட்டத்தை வந்து இன்னும் தொடர்ந்து முன்னெடுக்கணும் அப்படிங்கிறதான். இந்த இன்னைக்கு இன்னைக்கு இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா எப்படி வாழ்வது அப்படிங்கிறத விட எப்படி இறப்பதுங்கிறத நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை பூரா அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. அதாவது கோழி இரையை போன்று ஒரு சாதாரண இறப்பை சந்திக்க போறோமா, அல்லது ஆலமரம் விழுகின்ற அளவுக்கு ஒரு மாபெரும் அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு இறப்பை சந்திக்க போறோமா அப்படிங்கறத நம்ம முன்னாடி கேள்வியா இருந்துகிட்டு இருக்கு. இப்ப எல்லாமே பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எந்த இடத்துலதான் போராட்டம் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல விவசாயிகள் போராடாம இருக்கிறாங்க, எல்லா ஊர்லயும் போராடிட்டு இருக்காங்க, எல்லா மாவட்டத்திலும் போராடிட்டு இருக்காங்க. ஆனா இந்த அரசாங்கம் எதையுமே சட்டம் செய்வதில்லை அப்படிங்கிறதான் உண்மை. இதுக்கு பரந்தூர் உதாரண உதாரணத்தை சொல், பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டத்துக்கு இருக்கிற உதாரணம் ஒரு முதன்மையான ஒரு உதாரணம் சொல்லலாம். ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் நாம் வந்து மேலும் மேலும் ஆயிரக்கணக்கான ரெண்டாயிரம் மூவாயிரம் சொல்லி நாளுக்கு நாள் போராட்டத்தினுடைய எண்ணிக்கையும் மக்கள் எண்ணிக்கையும் கூடிட்டே இருக்கணும். அப்படி கூடி வரும்போது நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும். இந்த தேர்தல் முடிவுக்குள் இந்த மீன் நிறுவனங்களை கண்டிப்பா மூடணும். அதை ஓட வைக்கிற வரைக்கும் நாமும் சலிக்காமல் இந்த வேலையை செய்யணுங்கிறத கேட்டுக்கொண்டு இதற்காக எந்த நேரமும் நானும் உங்களோடு இருப்பேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.